நான் செம்ம ஹாப்பியாக இருக்கேன்.
சஷ்டி அன்னைக்குமா வந்துருச்சா?
சஷ்டி அதுமா இந்த விளக்கு எவ்வளோ நாள் நான் வாங்கணும்னு நினச்சேன் தெரியுமா?
ஓகே.
இன்றைக்கி வாங்கிட்டேன். அது இன்றைக்கி வளர்பிறை சஷ்டி அதுமா எனக்கு வந்திருக்கு. மனையோடு வாங்கிட்டேன்.
ஓகே.
சஷ்டி அன்னைக்கு வெத்தலையில் வச்சுருவேன்.
ம்.
மற்ற நாள் மனையில் கூட வைக்கலாம். இங்கே பாருங்கள், பித்தளை பொருள்.
ம்.
அடுத்து இன்றைக்கி நம்ம கரூரில் இருக்க மக்கள்லாம் போய் தயவுசெய்து விஸ்வநாத செட்டியார் கடையில் பாத்திரம் வாங்குறதுனா வாங்குங்கப்பா.
ஓகே.
சில்வர் பாத்திரத்துக்கு 25% டிஸ்கவுண்ட் போடுறாங்க.
ஓகே.
பித்தளை பாத்திரத்துக்கு 20% போடுறாங்கப்பா.
ஓகே.
நான் வந்துட்டு இந்த மைசூர் பாக்கு இதெல்லாம் செஞ்சால் பிளேட் வந்து வாங்கணுன்ட்டு வாங்கிட்டு வந்தேன்ப்பா.
ட்ரே.
பாருங்க, ட்ரே மாதிரி நல்லாயிருக்கும். அப்புறம் வந்துட்டு இருங்க, ரொம்ப நாள் ஆசைப்பட்டப்பா பெரிய கரண்டி அது.
ஸ்பூன் கொடுக்கணும்.
அப்புறம் காஃபி டிக்காசன் பெருசு வாங்கிட்டேன்.
ஓகே.
இந்தாங்க. அடுத்து அம்மா இருங்க ஒரு நிமிஷம். அப்புறம் இதெல்லாம் நோம்பு வருது இல்லைங்களா, அதுக்கு வச்சு கொடுக்க தட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா. இந்த பாருங்க.
இது என்ன?
ஓகே.
அடுத்து
மொடரா போடுறக்கா?
இல்லைடா, அஞ்சரை பெட்டி. ஐயோ, காசு ஏற்றுறதுக்கு இல்லைடா, அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவாங்கல்ல,
காசு சேர்த்துருக்கா?
ம்.
அது வாங்கிட்டு வந்துட்டேன்.
மொடரா தூள் போட்டு
நர்சக்கா அஞ்சரை பெட்டி வாங்கிட்டேங்க்கா. ரொம்ப நாள் எனக்கு சொல்லிட்டு இருந்தாங்க, அவங்க தான்ப்பா வாங்கிட்டேன். அவ்வளோதான். இன்னைக்கு வந்து நாங்கள் ஸ்பூன் கொடுத்தாங்க.
ஸ்பூன் ஒன்று.
இதுக்கு ஸ்பூனு, அஞ்சரை பெட்டிக்கு ஸ்பூனு. முடிஞ்ச அளவுக்கு கரூரில் இருக்கவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கீங்க, என்னுடைய சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. விஸ்வநாத செட்டியார் கடைக்கு போயிட்டு வாங்க. 109 வருடமான பழமையான கடை. சில்வர் பாத்திரம் நல்லா இருக்குப்பா. அவங்களும் வந்துட்டு இன்னைக்கு நீங்கள் யூடியூபர் தானேன்னு சொல்லிட்டு நல்லா அறிமுகமானாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கூப்பன் கொடுத்தாங்க. நிறைய பேர்த்துக்கு ஆஃபர் இது பண்ணுங்க, வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. யாருக்காவது வாய்ப்பு இருந்தால் ஆடி மாதம் போயிட்டு வாங்க. இந்த கூப்பன் வாங்கினோம்னா புரட்டாசி மாதமும் யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் 2 கூப்பன் வாங்கியிருக்கீங்களா?
தீபம். ஆமாம், நாங்கள் 2 கூப்பன் வாங்கியிருக்கோம். பித்தளை பாத்திரத்துக்கு வாங்கியிருக்கோம், இதுக்கு சில்வர் பாத்திரத்துக்கு வாங்கியிருக்கோம். பித்தளைக்கு 20% ஆமா, சில்வருக்கு 25%. சரிங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கிட்டால் நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏதாவது பழசு இருந்தால் கூட போட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, பாய்
பழசுக்கு எடுத்து பாய். வீடியோ ஃபஸ்ட் டைம் பிடிக்கலாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.
பாய்.